கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து 2 ராஜாக்கள் 22வது அதிகாரத்துல பார்த்தோம். 22வது அதிகாரத்துல அத்தாலியாள் என்ன செய்றா, தன்னுடைய மகன் அகசியா இறந்து போனதுனால ராஜகுமாரர்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டா, கொலை செஞ்சுட்டான்னு பார்த்தோம். கொலை செஞ்சுட்டு அவன் வந்து என்ன செய்றான், ராஜ பதவியில இருக்கிறத பார்க்குறோம். ஆனா எல்லாத்தையும் கொலை செய்யும் போது அகசியாவுடைய மகன் இளைய மகனை மட்டும் என்ன செஞ்சிருக்கா அப்படின்னா, அகசியாவுடைய மகள் என்ன செய்றா, அவனை மட்டும் களவா எடுத்து என்ன ஒளிச்சு வச்சிருப்பா. அகசியாவுடைய மகள் பேரு யோசேபியாத்து. ஏன்னா பசங்க தானே அசங்க ராஜபதவிக்கு வர்றதுனால ஆண்கள் எல்லாம் கொலை செய்யும் போது அவருடைய மகள் என்ன செஞ்சுட்டா அப்படின்னா, அந்த இளைய மகனை மட்டும் எடுத்து ஒளிச்சு வச்சு அதை வந்து ராஜா அரண்மனை ஆலயத்துல வச்சு என்ன செய்றா, வளர்த்துருப்பா. அவளையும் அவருடைய தாதியையும் என்ன செஞ்சிருப்பா, ஒளிச்சு வச்சு போஷித்துட்டு வந்தா. இப்போ வந்து 6 வருஷம் என்ன செஞ்சா, கர்த்தருடைய ஆலயத்துல ஒளிச்சு வச்சிருந்தா. அந்த வருஷங்கள்லாம் அத்தாலியாள் என்ன செய்றா, தேசத்தின் மேல ராஜபாரம் பண்ணிட்டு இருக்கா. இப்போ 6 வருஷம் முடிஞ்சு 23வது அதிகாரம் 7வது வருஷத்துல யோய்தா என்ன செய்றா, யோய்தா தான் ஆசாரியன். யோய்தா என்ன செய்றா, திடன் கொண்டு 100 பேருக்கு அதிபதிகளாகிய யெரொகாமின் குமாரன் அசரியா, 100 பேருக்கு அதிபதி, 1000 பேருக்கு அதிபதி, 50 பேருக்கு அதிபதி எல்லாம் உண்டுல்ல, அதுல 100 பேருக்கு அதிபதியை வந்து அதிபதியாகிய யெரொகாமின் குமாரன் அசரியா, யோகனான் குமாரன் இஸ்மவேலு, ஒபேதின் குமாரன் அசரியா, ஆகாயாவின் குமாரன் மாசையா, சிக்ரியின் குமாரன் எலிசாபாத், இவங்களெல்லாம் என்ன செய்றான், தன்னுடைய உடன்படிக்கைக்கு என்ன செஞ்சுறா, அவங்கள உட்படுத்தி வச்சிருந்தான். அவர்கள் யூதாவில என்ன செஞ்சாங்க, சுற்றி திரிந்து யூதாவின் பட்டணங்கள் எல்லாம் இருக்கிற லேவியர்கள், இஸ்ரவேலுடைய பிதாக்களின் வம்ச தலைவர்கள், இவங்களெல்லாம் கூட்டிக் கொண்டு என்ன செய்றான், எருசலேமுக்கு வாரான் யோய்தா. அடுத்தபடியாக சபையார் எல்லாரும் என்ன செய்றாங்க, தேவனுடைய ஆலயத்துல ராஜாவோட என்ன செய்றாங்க, உடன்படிக்கை செய்றாங்க. உடன்படிக்கை செஞ்சுட்டு என்ன உடன்படிக்கை செய்றாங்கன்னா, யோய்தா வந்து அவர்களை பார்த்து சொல்றான், கர்த்தர் தாவீதின் குமாரரை குறித்து சொன்னபடியே ராஜாவின் குமாரர் என்ன செய்யணும், ராஜாவா ஆகணுங்கிறார். என்ன தாவீதுக்கு அப்புறம் அவருடைய சந்ததியில கர்த்தர் என்ன செய்றார், சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன்னு சொல்லியிருக்காருல, விளக்கு அணையாது இருக்குன்னு சொன்னதுபடி இப்போ என்ன செய்யணும், தாவீது வம்சத்துல ஒவ்வொரு ராஜபாதையில அவங்களுடைய கற்ப பிறப்பு தான் என்ன செய்யணும், ஒண்ணுன்னா மாறி மாறி வந்துட்டு இருப்பாங்க. அதனால இப்போ சொல்றான், கர்த்தர் தாவீதின் குமாரருக்கு சொன்னபடி ராஜாவின் குமாரர் ராஜாவான. இப்ப எல்லாத்தையும் கொண்டு போட்டாச்சு, இவன் மட்டும் தான் இருக்கிறான், சின்ன பையன். ஆனா அதனால என்ன செய்யணும், நம்ம என்ன கர்த்தர் தாவீது குறித்து சொன்னதுபடி நம்ம ராஜாவாக்கணும் அப்படின்னு சொல்றான். அதனால இப்ப நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஏன்னா இப்போ அத்தாலியாக்காண்டு பயந்து ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க, 6 வயசு ஆயிருக்கு.
இப்ப எவ்வளவு நாள் ஒளிச்சு வச்சுட்டு இருக்கணும் தெரியாது, ஏன்னா வந்து கொண்டு போட்டுறக்கூடாது. அதனால ஒரு வழி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் சொல்றாங்க. இப்ப இந்த ஒரு வாரத்துக்கு ஒருக்கா என்ன செய்றாங்க, ஆசாரியர்கள் லேவியர்கள் 3ல் 1 பங்கு என்ன செய்யுது, ஒளிமுக வாசல் வந்து நிக்கணும். 3ல் 1 பங்கு ராஜாவின் அரண்மனையை காக்கணும். 3ல் 1 பங்கு வந்து ராஜாவுடைய என்ன செய்யறது, வெளியில போறக்கூடிய வாசல், அஸ்திவார வாசலை காக்கணுமா. இப்படி கர்த்தருடைய ஆலய பிரகாரங்கள் என்ன செய்யணும், 3ல் 1 பங்கு 3ல் 1 பங்கு ஜனங்களை ஏற்பாடு பண்ணி வச்சு ராஜாவுக்கு காவலாக யார் யோய்தா ஆசாரிய யோதாவாகி ஆசாரியன் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறான். இப்ப இதெல்லாம் ஆசாரியர்கள் லேவியர்கள் இவங்கெல்லாம் என்ன செய்றாங்க, ஊழியம் செய்றவர்களை தவிர ஒருவரும் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள என்ன செய்வது பிரவேசிக்க கூடாது. ஏன்னா மற்றவங்க போனாச்சுன்னா என்ன செஞ்சிடாது, இவனை கொண்டு போட்டுறக்கூடாது. ஏன்னா ஒருத்தன் தான் இருக்கிறான், ஒன்னு ராஜபதியில கொண்டு வைக்கணும். அதனால இவனையும் கொண்டு போட்டுட்டா கர்த்தர் தாவீதுக்கு சொன்னபடி விளக்கு அணைஞ்சு போயிடும். அதனால என்ன செய்யணும்னா யாரையும் உள்ள விடாதபடிக்கு ஆசாரியர் லேவியர்களை மாத்திரம்தான் நினைச்சது அந்த ஆலயத்துக்குள்ள உள்ள விட, மற்றபடி யாரும் உள்ள விடக்கூடாது. அவங்க தவிர வேற யாரும் உள்ள பிரவேசிக்க கூடாது. ஏன்னா அவங்க வந்து பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். அதனால அவங்கள நினைச்சக்கூடாது, வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவங்கதான் லேவியர்கள் தான் வாசல்லாம் காவல்லாம் காக்கணும். அதனால ஆசாரியர்கள் லேவியர்களை மட்டும் தான் நினைச்சணும் உள்ள போகணும், மற்றவங்க யாரும் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லி வச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த சமயத்துல லேவியர்கள் என்ன செய்றாங்க, அவரவர் தங்கள் தங்கள் ஆயுதங்களை என்ன செய்றாங்க, கையில் பிடித்து கொண்டவர்களாய் ராஜாவை சுற்றிலும் வரிசையா என்ன நின்று கொண்டிருக்கணும் அப்படிங்கிறார். எப்பவுமே என்ன செய்யணும், 24 மணி நேரமும் ராஜா சுற்றி ஆயுதங்களை பிடித்து கொண்டவர்களாக என்ன செய்யணுமா, சுற்றி நிக்கணுமா. ஆலயத்துக்கு மற்றவங்க யாராவது உள்ள வந்தாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யறது, கொலை செய்யப்படணும். இந்த லேவியர்கள் ஆசாரியர்களை தவிர மற்ற யாரும் வந்தா அவங்க கொலை செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி யோய்தா என்ன செய்றாங்க, கட்டளையிடுகிறான். அதே போல ராஜா உட்பிரவேசிக்கிற போதும், உள்ள ஆலயத்துக்குள்ள வரும்போதும், ஆலயத்தை விட்டு வெளியில புறப்படும் போதும் நீங்க என்ன செய்யணும், அவங்களோட அவரோட கூட தான் நீங்க என்ன செய்யணும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதையும் யோய்தா என்ன செய்றாரு சொல்லியிருக்கிறார். இப்போ ஆசாரியனாகிய யோய்தா என்ன செய்றாரு, கட்டளையிட்டபடி எல்லாம் லேவியர்களும் யூதா கோத்திரத்தார் அனைவரும் என்ன செய்றாங்க, செய்யறாங்க. லேவியர்கள் யூதா கோத்திரத்தார் அனைவரும் செய்யறாங்க. அவரவர் என்ன செய்றாங்க, வாரத்து முறைப்படி, ஏன்னா ஒரு வாரத்துக்கு ஒருக்கா ஆட்கள் என்ன செய்யணும், மாறணும். அப்படியே எல்லாரும் நினைச்சாங்க முறைப்படி அவர்கள் வாரத்துக்கு ஒருக்கா முறைப்படி வருகிறவர்கள் முறை தீர்ந்து போகிறவர்களுமாக. இப்போ இந்த வாரம் காவல் காத்துக்கிறவங்க முடிச்சு போவாங்க, அடுத்த செட்டு உள்ள வருவாங்க. அப்ப இவங்க போகக்கு முன்னால அவங்க என்ன செஞ்சு வந்த பிறகுதான் இவங்க என்ன செய்யணும், வெளியில போக முடியும். அதனாலதான் முறை திருத்தி போகிறவர்களுமான தம் தம் மனுஷரையெல்லாம் கூட்டி கொண்டு என்ன செய்வாங்க போனாங்களாம். வகுப்புகள் பிரிந்து போக ஆசான யோய்தா உத்தரவு கொடுக்கல. பிரிஞ்சு மட்டும் யாரும் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, நீங்க இதை காவல் காக்கணும். அதான் ஒரு குரூப் உள்ள வந்த பிறகு அடுத்த குரூப் போனாதான் பிரிஞ்சு போகக்கூடாது, மாற்றி மாற்றி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி யோய்தா கட்டளை எடுக்கிறார். அதன்படியாக என்ன செய்றாங்க, அவங்க செஞ்சு கொண்டிருக்கிறாங்க.
இப்ப வந்து தாவீது ராஜா தேவனுடைய ஆலயத்தில் வைத்திருந்த ஈட்டி, கேடகங்கள், பரிசைகள், இது வந்து யாரு கோலியாத்தை கொண்டுட்டு கொண்டு வந்தது. அதுதான் நினைச்சது தேவனுடைய ஆலயத்துல தாவீது ராஜா என்ன வச்சிருக்கிறாரு. அந்த வச்சிருக்க ஈட்டி, கேடகம், பரிசைகள் இதெல்லாம் என்ன செய்றாங்க, ஆசாரியனாகிய 100 பேருக்கு அதிபதிகள் இருக்காங்களோ அவங்களிடத்துல யோய்தா என்ன செய்றான், இதை எடுத்து கொடுக்குறான். அவர்கள் என்ன செய்றாங்க, தங்கள் ஆயுதங்களை கையில ஏந்தி கொண்டு பிடித்து கொண்டவர்களை என்ன செய்றாங்க, ஆலயத்தின் வலது பக்கம் தொடங்கி ஆலயத்தின் இடது பக்கம் மட்டும் என்ன செய்றாங்க, பலிபீடத்திற்கும் ஆலயத்துக்கும் எதிரே ராஜாவை சுற்றில நிற்க ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. பின்பு ராஜகுமாரன் வெளியில கொண்டு வந்து என்ன செய்றாங்க, கிரீடத்தை அவன் தலையின் மேல என்ன செய்றாங்க வைக்கிறாங்க. வச்சு சாட்சியின் ஆகமத்தை அவன் கையில கொடுத்து அவனை என்ன செய்றாங்க, ராஜாவாக்குனாங்க. இப்போ யோய்தாவும் அவன் குமாரனும் அவன் என்ன செய்றாங்க, அபிஷேகம் பண்றாங்க. யோய்தாவும் அவனோட குமாரனும் சேர்ந்து யோவாஸ் என்ன செய்றாங்க, அபிஷேகம் பண்றாங்க. அபிஷேகம் பண்ணிட்டு ராஜா வாழ்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, சொல்றாங்க. இப்ப ஜனங்கள் எல்லாரும் ஓடி வந்து ராஜாவை என்ன செய்றாங்க, புகழுகிற சத்தத்தை அத்தாலியாள் என்ன செய்றா கேட்கிறா. அத்தாலியாள் கேட்ட உடனே சொல்றா, கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஜனங்களிடத்துக்கு வாரா. வந்தோடனே அந்த நடையில் உள்ள தன்னுடைய தூண், அவளுக்கு நடை பக்கத்துல ஒரு தூண் இருக்கும் போல, அந்த நடையில் உள்ள அவளுடைய தூண் அண்டையில என்ன செய்றா, ராஜா நிற்கிறதையும் ராஜா அண்டையில் நிற்கிற பிரபுக்களையும் எக்காலம் ஊதுகிறதையும் தேசத்து ஜனங்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டு எக்காலங்கள் ஊதுகிறதையும் கீத வாத்தியங்களை பிடித்து கொண்டு பாடகரும் சங்கீத தலைவரும் துதிக்கிறதையும் என்ன செய்றா அத்தாலியாள் கண்டா. கண்ட உடனே அத்தாலியாள் என்ன செய்றா, தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு துரோகம் துரோகம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறானா, தூரானாம், கூவிட்டு இருக்கிறான். இப்போ ஆசாரன் யோய்தா என்ன செய்யறான்னா, இராணுவ தலைவராகிய 100 பேருக்கு அதிபதிகளானவர்களை என்ன செய்யறாங்க, வெளியில அழைத்து கொண்டு வந்து அவரை நோக்கி சொல்றா, அந்த வரிசைக்கு இவ்வளவு என்ன செய்யுங்க, புறம்பு கொண்டு போங்க, வரிசை புறம்பு கொண்டு போய் இவ்வளவு யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ இவ்வளவு பின்பற்றவங்களாம் பட்டயத்தால வெட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி யோய்தா என்ன செய்யறான், யோய்தாவாகி ஆசாரியன் 100 பேருக்கு அதிபதிகள்ட்ட என்ன செய்யறான், கட்டளையிடலாம். அது முடியும் இவங்க என்ன செய்றாங்க, கர்த்தரின் ஆலயத்துல நினைச்சக்கூடாது, அவளை கொண்டு போடக்கூடாது, அதனால கர்த்தருடைய ஆலயத்துக்கு வெளியில கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆசாரியன் சொல்லியிருக்கிறான். இப்படி அவளுக்கு வந்து போறதுக்கு என்ன செய்யணும், இடம் உண்டாக்கணும். ஏன்னா இவங்களும் வரிசையால இப்ப எல்லாம் நிக்கிறாங்க, அதனால அவளுக்கு வந்தா போறதுக்கு இடம் உண்டாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அரண்மனையில் இருக்கிற குதிரைகள் வாசலுக்கு என்ன செய்யற, பிரவேசிக்க இடம் மட்டும் என்ன செய்றாங்க, அவளுக்கு இடம் உண்டாக்கி கொடுத்து அவளை கொண்டு வெளியில கொண்டு போறாங்க. ஏன்னா ஆலயத்துல வந்துட்டா, ஆலயத்துல வந்தவளை வளைத்து வச்சு கொல்லக்கூடாது, அதனால வெளியில கொண்டு கொல்லணுங்கிறதுனால அவளுக்கு என்ன செய்றாங்க, எல்லாரும் இடம் கொடுத்து அவளை என்ன செய்றாங்க, வெளியில கொண்டு போய் அங்கே என்ன செய்றாங்க, அவளை என்ன செய்றாங்க, கொண்டு போட்டுட்டாங்க. அது எங்க ராஜா அரண்மனை இருக்கிற குதிரை வாசலுக்குள் பிரவேசிக்கிற இடம் மட்டும் அவளை என்ன செய்றாங்க, ஆலயத்திலிருந்து கொண்டு போய் அங்கிருந்து என்ன செய்றாங்க, அவளை கொண்டு போட்டாங்க. அப்பொழுது யோய்தா என்ன செய்றாங்க, தாங்கள் கர்த்தருடைய ஜனமாய் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் என்ன செய்றாங்க, கொண்டு போடுன்னு சொல்லி என்ன போட்டு கொண்டு போடுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக தானும் சகல ஜனங்களும் ராஜாவும் என்ன செய்றாங்க, ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்றாங்க, உடன்படிக்கை பண்ணி கொள்றாங்க. உடன்படிக்கை பண்ணி கொண்டுட்டு உடன்படிக்கை பண்ணி கொள்றாங்க. அடுத்தபடியாக இப்போ ஜனங்கள் எல்லாரும் பாகாலின் கோயிலுக்கு போறாங்க. பாகால் கோயிலுக்கு போய் எல்லாத்தையும் இடிக்கிறாங்க. ஏன்னா இப்ப அத்தாலியாள் பாகால் கோயிலெல்லாம் வச்சிருக்கா, விக்கிரகங்கள் எல்லாம் வச்சிருக்கிறாள். அதனால விக்கிரகங்கள் வச்சிருக்கா, அதுக்கு வழிபடுற பூசாரி எல்லாம் வச்சிருக்கிறா. அதனால இப்ப யோய்தா என்ன செய்யறான்னா அந்த பாகால் கோயிலுக்குள்ள என்ன செய்யறான் போறாரு. ஏன்னா இப்ப அத்தாலியாள் செத்து போயிட்டால தைரியமா போலாம்ல. அதனால என்ன செய்யறாரு, பாகால் கோயிலுக்குள்ள போறாரு. போய் அந்த பாகால் கோயிலை என்ன செய்யறாரு, இடிச்சு போடுறாரு. அது பலிபிடங்கள், அதன் விக்கிரகங்கள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டாரு, தகர்த்து போட்டுட்டாரு. அப்புறம் பாகாலின் பூசாரி மாத்தானே என்ன செய்றாங்க, பலிபீடத்துக்கு முன்னாலே என்ன செஞ்சுட்டாங்களாம், கொண்டு போட்டாங்களாம். இப்ப தாவீது கட்டளையிட்ட பிரகாரம் சந்தோஷத்தோடும் சங்கீதத்தோடும் கர்த்தரின் சர்வாங்க தகன பலியில என்ன செய்றாங்க, மோசே நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி செலுத்தத்தக்கதாக யோய்தா கர்த்தருடைய ஆலயத்தை விசாரிக்கும் உத்தியோகஸ்தரை என்ன செய்றான், தாவீது கர்த்தருடைய ஆலயத்துக்கென்று பகுத்து வைத்த லேவியரான ஆசாரியர்கள் கையில் என்ன செய்றாங்க, ஒப்பு கொடுக்குறான். இப்ப யாதொரு காரியத்தை என்ன செய்றாங்க, தீட்டுப்பட்டவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ள என்ன செய்யறது பிரவேசியாதபடிக்கு அதில் வாசல்களுக்கு காவலர் நிறுத்திக்கிறாங்க. எந்த காரியமும் தீட்டுப்பட்ட யாதொரு காரியத்திலும் தீட்டுப்பட்டவன் கர்த்தருடைய ஆலயத்துக்குள் பிரவேசியாதபடிக்கு அதன் வாசல்களுக்கு காவலாளர்கள் என்ன செய்றாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இப்ப 100 பேருக்கு அதிபதிகள், பெரியவங்க, ஜனத்தை ஆள்றவங்க, தேசத்து சமஸ்த ஜனங்களையும் என்ன செய்றாங்க, கூட்டிக் கொண்டு ராஜாவே கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து என்ன செய்றாங்க, இறங்க பண்ணி உயர்ந்த வாசல் வழியா என்ன செய்றாங்க, ராஜா அரண்மனை கொண்டு போறாங்க. இவ்வளவு நாளும் ஆலயத்துக்குள்ள இருக்கிறான். இப்ப என்ன செய்றாங்க, உயர்ந்த வாசல் வழியா ராஜா அரண்மனைக்குள்ள இப்ப என்ன செய்றாங்க, அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணி கொண்டுட்டு போறாங்க. கொண்டு போய் அவனோட சிங்காசனத்துல அவனை என்ன செய்றாங்க, உட்கார பண்றாங்க. தேசத்து ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, இப்ப மகிழ்ந்துட்டாங்க. அத்தாலியா நமக்கு ராஜாவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எல்லாரும் தேசம் முழுவதும் என்ன செய்றாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறாங்களாம். அத்தாலியால் என்ன செய்றாங்க, அவங்கள பட்டயத்துல என்ன செய்றாங்க, கொன்று போட்டாங்க. அந்த அரண்மனையில குதிரை வாசல் பட்ட வரும்போது அவளை என்ன கொன்று போட்டாங்க. இப்ப அத்தாலியா செத்து போனதுனால நகரம் என்ன செஞ்சுட்டான், இப்ப அமைதி ஆயிட்டான். அடுத்தபடியாக 24வது அதிகாரம். 24வது அதிகாரம் என்னமா, இப்ப யோவாஸ் வந்து பார்த்தோம் 6 வயது வரைக்கும் ஆலயத்துல வளர்ந்தான்னு சொல்லி பார்த்தோம். 7வது வயதுல என்ன செய்றாங்க, ஒன்று பிரதிஷ்டை பண்றாங்க. அதனால யோவாஸ் ராஜாவாகும் போது 7 வயதுல என்ன செய்றான், ராஜாவாகிறான். 40 வருஷம் என்ன செய்யறான்னா எருசலேமில் அரசாட்சி செய்யறான். பெயெர்செபா பட்டணத்தினாகிய அவன் தாயின் பேர் வந்து சிபியாலாம். அடுத்தல ஆசாரியனாகிய யோய்தாவின் நாளெல்லாம் யோவாஸ் என்ன செய்றான், கர்த்தர் பார்வைக்கு செம்மையானதே செய்திருக்கிறான். யோய்தாவின் நாட்கள், யோய்தா ஆசாரியனா இருக்கிற நாள் வரைக்கும் யோவாஸ் என்ன செய்றான், கர்த்தர் பார்வைக்கு செம்மையானதே செய்து கொண்டு வந்திருக்கிறான். கர்த்தருடைய ஆலயத்தில் செம்மையான நடத்தி வச்சிருக்கிறான். அடுத்தபடியாக யோய்தா என்ன செய்றான், அவனுக்கு 2 ஸ்திரீகளை என்ன செய்றான், திருமணம் செய்து கொடுக்குறாப்புல யோவாசுக்கு. யோய்தா என்ன செய்றா, ஏன்னா யோய்தா தான் இப்ப எல்லாமே பொறுப்பா இருந்து செய்யறாங்க, ஆசாரியனா இருக்கிறப்ப எல்லாத்துக்கும் பொறுப்பா செய்யறதுனால அவனுக்கு என்ன செய்யறா, 2 பெண்களை பார்த்து திருமணம் வச்சுறாங்க, பிடித்து முடிச்சு கொடுத்துருக்குறாங்க.
இப்போ யோவாஸ் என்ன செய்யறான்னா கர்த்தருடைய ஆலயத்தை என்ன செய்யறான்னா புதுப்பிக்கிறான். புதுப்பிக்கிறதுக்காக வேண்டி இப்போ அந்த ரெண்டு ஸ்திரீகள் மூலமா அநேக குமார குமாரத்திகள்லாம் பெற்று எடுத்துக்கிறான். ஆனா கர்த்தருடைய ஆலயத்தை புதுப்பிக்க யோவாஸ் என்னக்கு விருப்பம் வந்துருச்சு. அதனால அவன் என்ன செய்றான், ஆசாரியர்கள் லேவியர்கள் எல்லாம் என்ன செய்றான், ஒன்றா கூடி வர செய்தான். அவர்களை கொண்டு வந்தவொடனே செய்தான், நீங்கள் யூதா பட்டணங்களுக்கு புறப்பட்டு போய் உங்கள் தேவனுடைய ஆலயத்தை என்ன செய்யுங்க, வருஷம் வருஷம் பழுது பார்க்கறதுக்கு இஸ்ரவேல் எங்கும் பணம் செய்யறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இஸ்ரவேல் எங்கும் பணத்தை செலவழிங்க, நம்ம வருஷம் தோறும் என்ன செய்யணும், ஆலயத்தை புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றான். அதனால சொல்றான். ஆனா அந்த ஆசாரியர்கள் லேவியர்கள் என்ன செய்றாங்கன்னா ஜனங்கள்ட்ட பணம் வசூலிக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, தாமதம் பண்ணி கொண்டுக்கிறாங்க. இப்படி தாமதம் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்துல ராஜா என்ன செய்றான், யோய்தா என்னும் தலைவனை என்ன செய்றான், அழைப்பிக்கிறான். ராஜா என்ன செய்யறான், தலைமையான என்ன செய்றான், பழுது பார்க்கறதுக்கு இஸ்ரவேலரை பணம் சேகரிங்கன்னு சொல்றான். இந்த காரியத்தை நீங்க தாமதம் இல்லாம செய்யுங்கன்னு சொல்றான். ஆனாலும் லேவியர்கள் என்ன செஞ்சுட்டாங்கன்னா தாமதம் பண்ணிட்டாங்க. யோவாசு பணத்தை பிரிச்சு ஆலயத்தை பழுது பாருங்கன்னு சொல்றாங்க. லேவியர்கள் அதை செய்யல, தாமதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ ராஜா உடனே என்ன செய்யறான்னா யோய்தா என்ன தலைவனை என்ன செய்யறான், அழைக்கிறான். அழைச்சு சொல்றான், சாட்சியின் வாசல் ஸ்தலத்துக்கு கொடுக்க கர்த்தரின் தாசனாய் மோசே கட்டளையிட்ட வரியை யூதாவிடத்திலும் எருசலேமிடத்திலும் இஸ்ரவேல் சபையார் எல்லா இடத்திலும் வாங்கி வருவதற்கு லேவியர்களை நீங்க ஏன் விசாரிக்கல அப்படின்னு சொல்லி கேட்கறான். ஏன்னா ஆலயம் வந்து இருக்கு, பெரிய ஆலயம். அந்த ஆலயத்துல என்ன செய்யணும், சபையார் இடத்துல அதை வாங்கி வந்து லேவியர்களை என்ன செய்யணும், நீங்க ஏன் விசாரிக்கல கேட்கறான். இப்போ அந்த பொல்லாத ஸ்திரீயாக அத்தாலியாள் என்ன செய்யறாங்கன்னா மக்கள் தேவனுடைய ஆலயத்தை பலவந்தமா என்ன செய்து திறந்து கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ள பிரதிஷ்டை பண்ணப்பட்டவைகளையும் பாகல்களையும் என்ன செஞ்சுட்டா பாகல்களுக்காக செலவு பண்ணி என்ன செய்றாங்க போட்டார்களே என்றான்னு சொல்றான். பொல்லாத ஸ்திரீயாக அத்தாலியாள் மக்கள் தேவனுடைய ஆலயத்தை பலவந்தமாய் திறந்து கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ள பிரதிஷ்டை பண்ணப்பட்டவைகள் எல்லாம் பாகாலுக்களாக செலவு பண்ணது போட்டார்களே அப்படின்னு சொல்லி சொல்றான். ஏன்னா எல்லாத்தையும் திறந்து எடுத்துட்டு போயிட்டாங்கல்ல. அதனால அப்பொழுது ராஜாவின் சொற்படி ஒரு பெட்டி என்ன செய்றாங்க, உண்டாக்குறாங்க. உண்டாக்கி அதை கர்த்தருடைய ஆலயத்து வாசலுக்கு புறம்பே என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. வச்சுட்டு கர்த்தர் தாசனாய் மோசே என்ன செய்றான், வனாந்தரத்தில் இஸ்ரவேல் கட்டளையிட்ட வரியை என்ன செய்றான், கர்த்தருக்கு கொண்டு வருங்க அப்படின்னு சொல்லி கட்டளை இடுகிறான். அதனுடையாக மோசே கர்த்தர் கட்டளையிட்ட வரியை கர்த்தருக்கு கொண்டு வரும்படி கொண்டு வாருங்கன்னு சொல்றாங்க. யூதாவிலும் எருசலேமிலும் நீங்க பறைசாட்டுங்க அப்படின்னு சொல்றான். அப்பொழுது எல்லா பிரபுக்களும் எல்லா ஜனங்களும் என்ன செய்றாங்க, சந்தோஷமாக கொண்டு வராங்க. அது வந்து கொண்டு வந்து பெட்டி நிறைய என்ன செய்றாங்க, எல்லாம் போடுறாங்க. ஆனா வெகு பணம் பெட்டியில நிறைஞ்சிட்டு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த பெட்டியை என்ன செய்வாங்க, லேவியர்கள் என்ன செய்றாங்க, கையால் அதை என்ன செய்வாங்க, லேவியர் கையால் அந்த பெட்டி ராஜாவின் விசாரிப்புக்காரர் அவனுடையில என்ன செய்றோம் கொண்டு வரப்படும் போது ராஜாவின் சம்பிரதியும் பிரதான ஆசாரியனாகிய விசாரிப்புக்காரன் வந்து பெட்டியில் இருக்கிறதே கொட்டுதாங்க. கொட்டி அதை என்ன செய்றாங்க, திரும்ப எடுத்துட்டு திரும்ப அந்த பெட்டியை கொண்டு என்ன செய்றாங்க, அங்க கொண்டு வைக்கிறாங்க.
அப்படியாக என்ன செய்யறாங்க வைக்கிறாங்க. இப்படி நாளுக்கு நாள் என்ன செய்றாங்க செய்து மிகுந்த பணத்தை என்ன செய்றாங்க வசூல் பண்ணிட்டாங்க. அதனால அந்த ராஜாவும் யோய்தாவும் என்ன செய்றாங்க, கர்த்தரின் ஆலய வேலையை விசாரிக்கிறதுக்கு ஊழியக்காரர் கையில என்ன செய்றாங்க, வெகு திரளான பணம் சேர்ந்தோன்னா அவங்க கையில என்ன செய்றாங்க கொடுக்குறாங்க. அவங்க கர்த்தருடைய ஆலயத்தை என்ன செய்றாங்க புதுப்பிக்கிறதுக்கு கல்தச்சர் இவங்களெல்லாம் என்ன செய்றாங்க ஏற்பாடு பண்ணி அந்த ஆலயத்தை என்ன செய்யணும் பழுது பார்க்கிறதுக்கு கொற்றர்கள் கண்ணார் இவர்களையும் என்ன செய்றாங்க கூலிக்கு அமர்த்தி கொண்டாங்களாம். கூலிக்கு கொற்றர்கள் கண்ணாரையும் கூலிக்கு அமர்த்தி கொண்டிருக்காங்க. அப்படியே அவர்கள் என்ன செய்றாங்க வேலையை விசாரிக்கிறவர்கள் தங்கள் கையினால் என்ன செய்றாங்க வேலையை நடப்பித்தபடினால் தேவனுடைய ஆலயத்தில் அதன் முந்தின சீருக்கு கொண்டு வந்து அதை என்ன செய்றாங்க பலப்படுத்திருக்கிறாங்க. இப்ப அதை முறியடிச்சு திருந்தாச்சு. அதுக்கப்புறம் மீந்து போன பணத்தை ராஜாவுக்கும் யோய்தாய்க்கும் முன்பாக என்ன செய்றாங்க கொண்டு வராங்க. இதெல்லாம் நம்ம கொடுத்து மீதி பணம்னு சொல்லி கொண்டு வராங்க. கொண்டு வந்தோடனே அது கர்த்தருடைய ஆலயத்தில் செய்யப்படும் பனிமுட்டுகள், ஆராதனை பலி முதலிகளுக்கு வேண்டிய பனிமுட்டுகளையும் கலங்களையும் என்ன செய்றாங்கன்னா பனிமுட்டுகளையும் கலங்களையும் பாத்திரங்களையும் வெள்ளி பாத்திரங்களையும் பண்ணி வைக்கிறாங்க. யோய்தான் நாளெல்லாம் நித்தம் கர்த்தருடைய ஆலயத்துல சர்வாங்க தகன பலி என்ன செய்றாங்க செலுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ யோய்தா என்ன செய்றான், தீர்க்க ஆயுசுலனா என்ன செய்றான், முதிர்ந்த வயதுல மரித்து போயிட்டான். அவன் மரித்து பண்ணோடனே அவனுடைய மரித்து பண்ணோடனே அவன் மரணம் அடைய போது 130 வயது. யோய்தா தீர்க்க ஆயுசுலனாய் மரிக்கிறான். ஆனால் அவன் மரணம் அடையும் போது 130 வயது. அவன் தேவனுக்காகவும் அவனுடைய ஆலயத்துக்காகவும் இஸ்ரவேல் செய்த நன்மை செய்தபடியால் என்ன செய்றான், அவனை தாவீது நகரம் ராஜாக்கள் அண்டையில என்ன செய்றாங்க அவனை அடக்கம் பண்றாங்க. யோய்தா மரணம் அடைஞ்சாச்சு. இப்ப வந்து யூதாவின் பிரபுக்கள் வந்து என்ன செய்றாங்க, ராஜாவை என்ன செய்றாங்க பணிந்து கொள்றாங்க. எங்க ராஜா எங்களுக்கு ஆசாரியனாகிய யோய்தா இறந்து போயிட்டாரு, அதனால நீ தான் அந்த ஆசாரிய ஒளி தெரிஞ்சணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி வருந்தி என்ன செய்றாங்க கேட்குறாங்க. அப்படி கேட்ட உடனே இப்ப தேவனுக்காகவும் அவனுடைய ஆலயத்துக்காகவும் இஸ்ரவேல் நன்மை செய்த அப்படின்னா அவனை தாவீது நகரத்துல ராஜாக்கள் அண்டையில யோய்தாவை என்ன செய்றாங்க அடக்கம் பண்ணியிருக்காங்க. யோய்தா மரணம் அடைஞ்ச பிறகு யூதாவின் பிரபுக்கள் வந்து என்ன செய்றாங்க ராஜாவை பணிந்து கொள்றாங்க. அப்பொழுது ராஜா அவர்களுக்கு என்ன செய்றாங்கன்னா செய்து கொடுக்குறான். அப்படியே அவர்கள் தங்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்தை என்ன செய்யணும் கட்டணும். அதுக்கு கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுறதுக்கு தோப்பு விக்கிரகங்கள் சிலைகள் எல்லாம் என்ன செய்றாங்க அவங்க சேவித்திருக்கிறாங்க. யோய்தா மரணம் அடைஞ்ச உடனே அது வரைக்கும் சரியா செம்மையானதை செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த பிரபுக்களும் ராஜாவை பணிந்து கொண்டு வராங்க. ஆனா ராஜா என்ன செய்யறான்னா அவங்களுக்கு செவி கொடுத்தான், கர்த்தருடைய வார்த்தை செவி கொடாமல் போயிட்டான். வேற இருக்க வரைக்கும் சரியா இருந்தவன் அப்ப சரியில்லாம போயிட்டான். அதனால அவர்கள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்தை விட்டு விட்டு தோப்பு விக்கிரகங்களையும் சிலைகளையும் என்ன செய்றாங்க சேவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பொழுது அவர்கள் இந்த செய்த இந்த குற்றத்தின் நிமித்தமாக யூதாவின் மேல என்ன செய்றாங்க எருசலேம் மேலும் கர்த்தர் கோபம் வந்துச்சு. அதனால அவர்கள் தம்மிடத்துக்கு திரும்ப பண்ண கர்த்தர் அவ்விடத்தில் என்ன செய்றார், ஒரு தீர்க்கதரிசி என்ன செய்றார் அனுப்புறார். அவர்கள் தங்கள் தீர்க்கதரிசிகள் என்ன செய்றாங்க, அவங்க இடத்துல அனுப்புறாங்க. அவர்கள் ஜனங்களை என்ன செய்றாங்க, திட சாட்சியாய் கடிந்து கொண்டார்கள். ஆனாலும் அவர்கள் என்ன செய்யல, செவி கொடுக்கல. திட சாட்சியாய் கடிந்து கொள்றாங்க, ஆனாலும் அதுக்கு செவி கொடுக்கல. அப்பொழுது தேவனுடைய ஆவி ஆசாரியனாகிய யோய்தாவின் குமாரனாகிய சகரியாவின் மேலிருந்து இறங்குச்சு. இப்போ யோய்தா மேல கர்த்தருடைய ஆவி இருந்துதான் யோசபாத்தை பார்த்து அவர் என்ன செய்றாரு, ராஜ பதவியிலெல்லாம் வைக்கிறாரு. அப்படி யோசபாத்து செய்யறாரு. ஆனா யோசபாத்து இறந்து போன பிறகு இவங்க கர்த்தருடைய விட்டுட்டு பாகால்களை என்ன செய்றாங்க, கட்ட ஆரம்பிச்சு அதை வழிபட்டதுனால இப்ப கர்த்தருடைய ஆவி அந்த யோய்தாவின் குமாரனாகிய சகரியான் மேல இறங்குது. இறங்குனதுனால ஜனத்துக்கு எதிரே நின்று நீங்கள் கர்த்தருடைய கற்பனையை மீறுறது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறான். இதனால நீங்க கர்த்தருடைய கற்பனை மீறினதுனால நீங்க சித்தி பெற மாட்டீங்கிற, சித்தினா ஜெயம் பெற மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்ற, அப்படி கர்த்தர் சொல்றாரு அப்படின்னு சொல்றான். நீங்கள் கர்த்தரை விட்டு விட்டதுனால அவர் உங்களை என்ன செய்வாரு, கைவிடுவார் அப்படின்னு சொல்றான். அதனால் அவர்கள் அவனுக்கு என்ன செய்றாங்க, விரோதமாக கட்டுப்பாடு பண்ணி கர்த்தருடைய ஆலய பிரகாரத்தில் ராஜாட்ட கற்பனைப்படி அவனை என்ன செய்றாங்க, கல்லெறிந்து கொன்னுட்டாங்க. வந்து நீங்க வந்து கற்பனை மீறுதீங்க, அதனால சித்தி வர மாட்டீங்க அப்படின்னு சொன்னதுனால, நீங்க கர்த்தரை விட்டு விட்டதுனால அவரு உங்களை கைவிடுவாருன்னு சொன்னதுனால இப்ப அவங்க என்ன செய்றாங்க, இவனுக்கு எப்படியாவது கொன்றணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்றாங்க, முடிவு எடுத்துட்டாங்க. கட்டுப்பாடு பண்ணி கர்த்தருடைய ஆலய பிரகாரத்தில் ராஜாவோட கற்பனைப்படி அவன் என்ன செய்றாங்க, கல்லெறிந்து கொன்னுட்டாங்க. அப்படியே அவனுடைய தகப்பனாகிய யோய்தா என்ன செய்றான்னா, தனக்கு செய்த யோய்தா தனக்கு செய்த தயவை கூட என்ன செஞ்சுட்டான், ராஜா மறந்துட்டான். யோவாஸ் மறந்து யோய்தானுடைய மகனே என்ன செய்றா, கொன்று போட்டுட்டான். அவன் இவன் என்ன செய்றான், யோவாசை பாதுகாத்தான். ஆனா யோவாஸ் என்ன செய்றான், தனக்கு உதவி செய்தான யோய்தாவை மறந்துட்டு யோய்தாண்ட பிள்ளை என்ன செஞ்சுட்டான், கொன்று போட்டுட்டான். அப்போ வந்து அவன் கொலை செய்ய போகும்போது அவன் என்ன சொல்றான், கர்த்தர் பார்ப்பார் அதை கேட்பார் அப்படின்னு சொல்றான். கர்த்தர் அதை பார்ப்பாரு அதை கேட்பார் அப்படின்னு சொல்றான். இப்போ மறு வருஷத்துல சீரியாவின் சேனைகளாக அவனுக்கு விரோதமா என்ன செய்றாங்க, யூதாவிலும் எருசலேமிலிருந்து வந்து ஜனத்திற்குள்ள பிறப்புக்கள் எல்லாம் அழிச்சு போட்டாங்க. கொள்ளையிட்டு அவர்கள் உடைமையெல்லாம் தமசுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, கொண்டு போயிட்டாங்க. சீலோவின் இப்ப என்ன செய்றாங்க, உடைமையெல்லாம் கொள்ளையடிச்சு கொண்டு போனதுனால சிரியாவின் சேனை தலைவர்கள் கூட்டமாகிய அவர்கள் தங்கள் தங்கள் பிதாக்களை தேவன் கர்த்தரை விட்டு என்ன செய்றாங்க, கர்த்தரை விட்டு விட்டபடினால கர்த்தர் என்ன செய்றாங்க, மகா வாதையினால் மகா பெரிய சேனையை அவர்கள் கையில் என்ன செய்றார், ஒப்பு கொடுத்தார். அவர்கள் யோவாசுக்கு என்ன செய்றாங்க, தண்டனை செய்றாங்களாம். ஏன்னா இதுல இருந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனால கர்த்தர் சொன்ன தீர்க்கதரிசி வார்த்தைக்கு கேட்டு பொறாமையில் என்ன செய்றான், அவனை வந்து என்ன செய்றான், கொன்று போடுறாங்க. அவனை கொன்று அவனோட உடமையிலெல்லாம் பறித்துட்டாங்க. இப்போ சீரியா சேனை என்ன செய்யுது, சிறு கூட்டமா வருது. வந்து என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர்.